أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. ஆறாம் நூற்றாண்டில் மதங்களின் நிலை. ஆறாம் நூற்றாண்டில் மதங்களை பொறுத்தவரை உலக மாந்தர்கள் மிகவும் பலவீனமாகவே இருந்தனர். மதங்களை பற்றிய தெளிவான விளக்கமில்லாத அறியாமை காலம். உலகின் எல்லா பாகங்களிலும் சிலை வணக்கம் பரவி கிடந்தது. அரேபியர் ஒவ்வொருவரும் தமது வீடுகளில் பல்வேறு சிலைகளை வைத்து பூஜித்து வந்தனர். புனித காபாவில் முன்னூற்று அறுபது சிலைகள் வைக்கப்பட்டிருந்தன. இவை தவிர பல்வேறு இடங்களில் சூரியன், சந்திரன், நட்சத்திரம், நெருப்பு ஆகியவற்றையும் பூஜித்தனர். மேலும் தங்களை வேதக்காரர்கள் என கருதியவர்களின் நிலைமையோ இன்னும் சீர்கெட்டு போயிருந்தது. அல்லாஹ் அருளிய வேதங்களின் சட்டத்திட்டங்களை அதன் அசல் சுவடு தெரியா வண்ணம் மாற்றி அமைத்திட்டனர். ஒருவேளை இவர்களுக்கு அறிவுரை வழங்கிய நபிமார்களே மீண்டும் உயிருடன் இவர்கள் முன் தோன்றினாலும் அவர்களை கூட யார் என கேட்பார்கள். வான்மறையை பெற்றிருந்தவர்கள் மெல்ல மெல்ல அல்லாஹ் கூறிய வழிமுறையிலிருந்து அகன்றார்கள். ஏகத்துவம் என்பது பெயரளவுக்கு கூட அவர்களிடம் இல்லாமல் போனது. இவர்களின் அநேக பழக்கங்களும் இணை வைப்போருக்கு நிகராக மாறிவிட்டன. இவை அனைத்தையும் திருத்தி நேர்வழியை காட்டுவதற்காக நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக அல்லாஹ் அனுப்பினான். இரண்டாவதாக அல்லாஹ்வின் ஆற்றல், சூரியனின் வெப்ப கதிர்வீச்சு. அல்லாஹ் தாலா சூரியனை அதிபயங்கரமான ஒரு அக்னி உருண்டையாக படைத்துள்ளான். இது நமக்கு வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் தருகிறது. ஆனால் சில நேரங்களில் இதிலிருந்து அபாயகரமான வெப்ப கதிர்வீச்சுகள் எழுவதுண்டு. இதனால் பூமியில் புயல் உருவாகிறது. இந்த கதிர்வீச்சு பூமியில் நேரடியாக பட்டுவிட்டால் எந்த உயிரினமும் உயிர் வாழ முடியாது. அல்லாஹ் தாலா தனது ஆற்றலினால் இவற்றை திருப்பி விடுகிறான். படைப்பினங்கள் மீது அல்லாஹ் கொண்டுள்ள பரிவுக்கு இது ஓர் உதாரணமாகும். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி, ருக்கு சஜிதாவை நன்கு செய்தல். ருக்கு மற்றும் சஜிதாவை நல்ல முறையில் நிறைவேற்றாத தொழுகை தொழுகையே அல்ல என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி, கைலாக செய்வதற்கு முன் சலாம் கூறுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சஹாபாக்களை சந்திக்கும் போது சலாம் சொல்லாமல் கைலாகு முசாஃபஹா செய்வதில்லை என ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு தர்மம் கொடுத்தல். தர்மம் சொர்க்கத்தின் ஒரு மரமாகும். எவர் தர்மம் அளிப்பாரோ அவர் அந்த மரத்தின் கிளையை பிடித்து அதன் மூலம் சொர்க்கத்தில் நுழைந்திடுவார். மேலும் கஞ்சத்தனம் நரகத்தின் ஒரு மரமாகும். எவர் கஞ்சத்தனம் செய்வாரோ அவர் அந்த மரத்தின் கிளையை பிடித்தவராவார். அக்கிளை அவரை நரகத்தில் நுழைத்தே தீரும் என்பதாக நபியவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, உலகை சம்பாதிப்பதற்காக மார்க்க கல்வி. அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை பெற்றுத்தரும் குர்ஆன் மற்றும் ஹதீஸின் கல்வியை உலக செல்வங்களை சேகரிப்பதற்காக கற்பவர் மறுமை நாளில் சொர்க்கத்தின் நறுமணத்தை கூட நுகர முடியாது என நபியவர்கள் கூறினார்கள். ஏழாவதாக உலகத்தை பற்றி, அதிகமாக சாப்பிடுவதன் விளைவு. நபி அவர்களின் அருகில் இருந்த ஒருவர் ஏப்பம் விட்டார். உடனே நபி அவர்கள், என் முன் ஏப்பம் விடாதீர், ஏனெனில் உலகில் வயிறு புடைக்க சாப்பிடுவர் மறுமையில் அதிகம் பசியுள்ளவராக இருப்பார் என நபி அவர்கள் பகர்ந்தார்கள். எட்டாவதாக மறுமையை பற்றி, நரகவாசிகளின் நிலைமை. குர்ஆனில் அல்லாஹு தஆலா கூறுகிறான், நிச்சயமாக நரகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அது வரம்பு மீறியவர்களுக்கு தங்கும் இடமாகும். அதில் அவர்கள் பல யுகங்களாக தங்கியிருப்பார்கள். அதில் குளிர்ச்சியையோ குடிப்பையோ அவர்கள் சுவைக்க மாட்டார்கள், கொதிக்கும் நீரையும் சீலையும் தவிர. ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம். சாப்பிட்ட பின் விரல்களை சூப்புதல். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு சாப்பிட்ட பின் தமது மூன்று விரல்களை சூப்புவார்கள். விளக்கம்: உணவு உண்ட பின் விரல்களை சூப்புவதால் உணவு எளிதாக ஜீரணிக்கும் என்பதாக அல்லாமா இப்னு கையும் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். பத்தாவதாக குர்ஆனின் அறிவுரை, மோசம் செய்யாதீர். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், முஃமின்களே, நீங்கள் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் மோசம் செய்யாதீர்கள். நீங்கள் அறிந்து கொண்டே உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்டவற்றிலும் மோசம் செய்யாதீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.